السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரியும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய தொப்புள் குடி உறவுகளான இஸ்ரேலிய மக்களால் தினமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய விஷயத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்காக வேண்டி நம்மால் என்ன உதவிகளை செய்ய முடியுமோ அந்த உதவிகளை எல்லாம் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நாம் தினமும் செய்தித்தாள்களிலே பார்த்து வருகிறோம், மீடியாக்களிலே பார்த்து வருகிறோம். பலஸ்தீன மக்கள் அந்த யூதர்களுடைய நாடான இஸ்ரேலிய ஆட்சியாளர்களால் தினமும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அமெரிக்கா முழு விதத்திலே பக்கபலமாக இருந்து உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது. பல நாடுகள் அதற்கு ஆதரவாக ஆதரவு கரங்கள் நீட்டுகிறது. இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியை கவனித்து வாய்ப்புத்தி மௌனிகளாக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் மாதம் வந்துவிட்டால் பலஸ்தீன மக்களின் மீது அவர்கள் போர் தொடுத்திருக்கக்கூடிய அந்த போர் கிட்டத்தட்ட 2 வருடத்தை நெருங்குகிறது. 2 வருடங்களாக அந்த பலஸ்தீன மக்கள் பாதிக்கப்பட்டு தங்க இடமின்றி, உறங்க இடமின்றி, உண்ண உணவின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அந்த உதவிகளை எல்லாம் இஸ்ரேலிய அரசாங்கம் தடுத்துக் கொண்டிருக்கிறது. உணவுகளை எடுத்துச் சென்றால் அந்த உணவுகளை தருவதற்கு மறுக்கிறார்கள். அந்த உணவுகளை யார் எடுத்துச் செல்கிறார்களோ அந்த கப்பல்கள் எல்லாம் இடைமறித்து அதை பின்னால் அனுப்பப்படுகிறது. அங்கே உதவிகள் செய்வதற்கு கூட மனிதாபிமானம் இல்லாமல் அவர்கள் இன்றைக்கு நிர்கதியாக நிற்கப்பட்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, அவர்களுடைய விஷயத்திலே நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நம்மால் முடிந்தது நாம் அவர்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்ய வேண்டும். நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக வேண்டி கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றாக யோசித்து பாருங்கள். நம்முடைய குழந்தை நம்முடைய வீட்டில் இருக்கிறது, அல்லது நம்முடைய பேர குழந்தை நம்முடைய வீட்டில் இருக்கிறது. ஒரு 7-8 வயது என்பதாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குழந்தைகள் காலையில எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரைக்கும் அதற்கு நாம் என்னவெல்லாம் செய்கிறோம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். பள்ளிக்கூடம் செல்வதற்காக வேண்டி அந்த பிள்ளைகளை நாம் ஆயத்தப்படுகிறோம், தயார்படுத்துகிறோம். செல்லக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு உணவுகளை ஊட்டி அனுப்பி வைக்கிறோம். மதிய உணவுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு உணவு தயாரித்து கொடுத்து அனுப்புகிறோம். மாலையில வீட்டுக்கு வந்து விட்ட பிறகு அந்த பிள்ளைகளை நாம் மீண்டும் உணவு கொடுத்து அவர்களை ஆசுவாசப்படுத்துகிறோம். அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் செய்து கொடுக்கிறோம். இரவு படுக்கும் வரைக்கும் அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொடுக்கிறோம். நிம்மதியாக ஏசி ரூமிலே அவர்களை படுக்க வைக்கிறோம், உறங்க வைக்கிறோம். இப்படியே நீங்கள் சற்று பலஸ்தீனத்திற்குள் செல்லுங்கள். இதே 7-8 வயது பிள்ளைகள் தூங்க முடியாமல் அந்த பிள்ளைகள் எல்லாம் கதறிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கூடம் எந்த பிள்ளைகளும் செல்லவில்லை. எந்த பிள்ளைகளுக்கும் உணவு சரியான முறையிலே கிடைக்கவில்லை. தண்ணீர் கூட எந்த பிள்ளைகளுக்கும் கிடைக்கவில்லை. அந்த பிள்ளைகள் எல்லாம் ஓடுவதும் ஒதுங்குவதும் எதற்காக வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி. எங்கிருந்தோ வரக்கூடிய அந்த குண்டு மலைகள் நம்மின் மீது பட்டுவிடுமோ என்ற அச்சத்தோடு அந்த பிள்ளைகள் எல்லாம் விழிப்பிதுங்கி ஒதுங்கும் இடத்தை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். விளையாட்டை மறந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கிறோம், விளையாட விடுகிறோம். அந்த பிள்ளைகளுடைய கையிலே நாம் போனை கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் அந்த பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதையும் பார்க்காமல் ஒருவேளை உணவுக்காக வேண்டி அந்த கசாவிலே பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் அந்த உணவின்றி உடலோடு அந்த அந்த உணவின்றி அந்த பிள்ளைகள் எல்லாம் அவருடைய உடல்கள் எல்லாம் மெலிந்து காணப்படுகிறது. இதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள். தினமும் நாம் செய்தித்தாள்களை பார்க்கிறோம், மீடியாக்களை பார்க்கிறோம், காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணீர் வருகிறது, இரத்த கண்ணீர் வரக்கூடிய வகையிலே அந்த பிள்ளைகள் இன்றைக்கு சேதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பலஸ்தீன மக்கள் 65,000 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுல கிட்டத்தட்ட 20,000 பேர்கள் சின்ன பிள்ளைகள், 10,000 பேர்கள் பெண்கள், இப்படி 65,000 பேர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உலகமே இன்றைக்கு அதை பார்த்து மௌனிகளாக இருக்கிறது. இது ஒரு இனப்படுகொலை என்று சொல்வதற்கு கூட இன்றைக்கு தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இனப்படுகொலை என்று சொல்வதற்கு கூட தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இனத்தை அழிப்பதற்காக வேண்டி இன்றைக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு வன்முறையை கட்டவிழ்த்திருக்கிறது. அதற்கு ஆதரவாக அமெரிக்காவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆதரவாக எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறது, ஆயுதங்களை கொடுக்கிறது. அந்த இஸ்ரேலுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அத்தனையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் எல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பு மிக்கவர்களே, அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்ரேலிய அந்த நாட்டிற்கு எதிராகவும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய மாநில ஜமாத் உலமா சபை இப்பொழுது நமக்கு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்து ஒரு மாத காலம் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு குனூத்தே நாசிலா என்ற அந்த குனூத்தே நாசிலாவை நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஓதி வாருங்கள், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்திலிருந்து நம்முடைய பள்ளிவாசலில் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகையிலே அந்த குனூத்தே நாசிலா இன்ஷா அல்லாஹ் ஓதப்படும். ஏன் இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குனூத்தே நாசிலாவை ஓத வேண்டும் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், சுல்லாவுடைய காலத்திலே நிறைய பிரச்சனைகள் வந்தது, நிறைய சோதனைகள் வந்தது. அந்த சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சோதனைகளை கடந்தார்கள். உஹது யுத்தத்தில் பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள், பத்ருடைய யுத்தத்தில் பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். இப்படி பல போர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே நடந்திருக்கிறது. இந்த போர்களிலே நிறைய இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதிரிகளுக்காக வேண்டி பத்துவா செய்யவில்லை. அந்த எதிரிகளுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரியாக குனூத்தை நாசிலா ஓதி அவர்களுக்கு எதிராக துவா செய்யவில்லை. ஆனால் ஒரு சமயம் ஒரு சில பேர்கள் வந்து, ஒரு சில கோத்திரத்தார்கள் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, நாங்கள் எல்லாம் புதிதாக இஸ்லாத்தை ஏற்க இருக்கிறோம், எங்களுக்கு பாடம் கற்பித்து தருவதற்காக வேண்டி, இஸ்லாத்தை போதிப்பதற்காக வேண்டி உங்களிலே இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள் என்பதாக கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே நீங்கள் வரலாற்றை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒருவர் இஸ்லாத்தை ஏற்க வருகிறார் என்று சொன்னால் இன்முகத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பார்கள்.
அவர்களுக்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுரிமை கொடுப்பார்கள். இஸ்லாத்தை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, அறிந்து கொள்வதற்காக வேண்டி வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த இடத்திலே அவருக்கு எல்லா விதமான விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொடுப்பார்கள். இதற்காக வேண்டி அல்லாஹ்வே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்தும் இருக்கிறார். நீங்க வரலாற்றில் பார்க்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கண் தெரியாத சஹாபியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சில நபர்கள் வருகிறார்கள். நாங்கள் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், உங்களிடத்திலே நாங்கள் பேச வேண்டும் என்பதாக சொன்னபோது அந்த கண் தெரியாத சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச முற்படுகிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவரின் பக்கம் கவனம் செலுத்தாமல், இவர் ஒரு இஸ்லாமியர், ஒரு முஸ்லீம், இவரின் பக்கம் கவனம் செலுத்தாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை தேடி அறிந்து கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய அந்த மக்களின் பக்கம் கவனம் செலுத்துகிறார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? உடனடியாக ஆயத்தை இறக்கி வைத்து அபஸ வதவல்லா, அவர் முகம் கடுகடுத்தார், முகத்தை திருப்பிக் கொண்டார், ஒரு நபி இப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். ரசூலுல்லாஹ்க்கு வந்து அந்த கண் தெரியாத சஹாபியை அவமதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அப்படி நாடவும் இல்லை. புதிதாக இவர்கள் இஸ்லாத்தை தெரிவதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு சொன்னால் இவர்களின் மூலமாக பல பேர்கள் இஸ்லாத்தை வருவார்கள் என்ற ஆர்வத்தோடு அவர்களின் பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனம் செலுத்தினார்கள். இப்படி வரலாற்றில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். அப்படி ஒரு சில பேர்கள் என்ன செய்யறாங்க, எங்க ஊர்ல வந்து நாங்கள்லாம் இஸ்லாத்தை அறிவதற்காக வேண்டி இருக்கிறோம், இஸ்லாத்தை தெரிவதற்காக வேண்டி இருக்கிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி இருக்கிறோம், உங்களில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களை எங்களுக்கு தாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோரிக்கை வைக்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு 70 குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களை, காரிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அனுப்பி வைக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேர்களும் குர்ஆனை மனனம் செய்த, குர்ஆனை நெஞ்சிலே ஏந்திருக்கக்கூடிய, குர்ஆனை நெஞ்சிலே சுமந்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய வேதத்தை நெஞ்சிலே சுமந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள். இவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இவங்களோடு அனுப்பி வைக்கிறார்கள், நம்பி அனுப்பி வைக்கிறார்கள். இவர்களின் மூலமாக, இந்த 70 மார்க்க அறிஞர்களின் மூலமாக அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பிரகாசம் ஏற்படும், இஸ்லாத்தினுடைய ஒரு புரிதல் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த நோக்கத்தோடு அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வஞ்சக குணத்தோடு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 70 குர்ஆனை மனனம் செய்த அந்த மார்க்க அறிஞர்களை ஒரு இடத்திலே கொண்டு செல்கிறார்கள். அந்த இடத்திலே சென்று அந்த 70 ஆஃபில்களையும் குர்ஆனை மனனம் செய்த அந்த மார்க்க அறிஞர்களையும் என்ன செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால் கொன்று விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப மனவேதனை ஆகிவிடுகிறது. குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற அந்த மனவேதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எத்தனையோ போர்களிலே எத்தனையோ சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழந்திருக்கிறார்கள். மூத்த மூத்த சஹாபாக்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழந்திருக்கிறார்கள். அந்த நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார்கள்.
ஏனென்று சொன்னால் குர்ஆனை மனதிலே சுமந்திருக்கக்கூடிய அந்த காரிகள், அந்த ஹாஃபில்கள், அந்த மார்க்க அறிஞர்கள் வஞ்சகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனவேதனையோடு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அடுத்த நாள் காலையில ஃபஜ்ர்ல இருந்து ஒரு மாத காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஃபஜ்ருடைய தொழுகையில குனூத்தை நாசிலா என்ற அந்த குனூத்தை ஓதுகிறார்கள். அந்த குனூத் என்னவென்று சொன்னால், அந்த குனூத்தை ஓதுவதின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், எதிரிகளுக்கு அழிவு கிடைக்கும். இதற்காக வேண்டிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அந்த குனூத்தை நாசிலாவை ஓதினார்கள். அதே போன்று நாம் இன்றைக்கு சாட்சாத் பார்த்தோம் என்று சொன்னால், உலகிலேயே அதிகமாக குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஹாஃபில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் பலஸ்தீன மக்கள். பலஸ்தீன மக்கள் அதிகமாக குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கசாவிலே வாழக்கூடிய அந்த சின்ன பிள்ளைகள் அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுக்கும் மத்தியிலையும் கடந்த 15ஆம் தேதி அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது. அதுல வந்து குர்ஆனை மனனம் செய்தவர்கள் எல்லாம் கலந்து கொள்ளலாம் என்பதாக அந்த கசாவிலே ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாட்டிலே மட்டும் கிட்டத்தட்ட 500 பிள்ளைகள் குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆனை மனனம் செய்த பிள்ளைகள் கலந்து கொண்டார்கள் என்பதாக நாம் 15ஆம் தேதி வரக்கூடிய அந்த செய்தியை பார்த்தோம். இவ்வளவு நடக்குதுங்க அந்த கசாவில். பலஸ்தீனத்தில் உணவுக்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தண்ணீருக்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஒதுங்குவதற்காக வேண்டி இடம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் கூட அவர்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடன் அவர்கள் எவ்வளவு தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹுடன் எவ்வளவு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் நம்ம என்ன செய்யறோம்? சின்ன கஷ்டம் வந்துட்டா கூட நம்ம பள்ளிவாசலை நோக்கி வர்றது கிடையாது. அந்த கஷ்டத்தை புலம்புறதுக்காக வேண்டி யார்ட்டையாவது போறோம், யார்ட்டையாவது போய் அந்த கஷ்டத்தை சொல்றோம். அல்லது வேறு விதமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக வேண்டி ஏதாவது ஒரு தவறான பழக்கத்திலே ஆட்பட்டு விடுகிறார்கள். எங்கேயாவது தனிமையை தேடி சென்று விடுகிறார்கள். தன்னுடைய மனக்கவலையை போக்குவதற்காக வேண்டி, தன்னுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக வேண்டி எதையாவது உலக விஷயத்தை நாடி சென்று விடுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படித்தான் இருக்கிறது. அந்த நிலையை நினைத்தே என்ன செய்வோம், அதை கொண்டே வருந்தி கொண்டே இருப்போம். இப்படி ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு, என் வாழ்க்கையில நடக்கக்கூடாது நடந்துருச்சு, எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துருச்சு என்றெல்லாம் நாம் புலம்பிக் கொண்டிருப்போம். நம்முடைய வேலைகள் எல்லாம் செய்யாது, நம்முடைய மூளைகள் எல்லாம் வேலை செய்யாது. அப்படி நாம் கஷ்டத்தில் இருப்போம். ஆனால் இவ்வளவு 2 வருஷமா பலஸ்தீன மக்கள் இவ்வளவு போர்களுக்கு மத்தியிலையும், இவ்வளவு குண்டு மலைகளுக்கு மத்தியிலையும், உணவின்றி உறங்க இடமின்றியும் கூட குர்ஆனின் பக்கம் அவ்வளவு தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த மக்களுக்காக வேண்டி நாம் கண்டிப்பாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி நாம் ஓதக்கூடிய அந்த குனூத்தை நாசிலாவின் மூலமாக அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாதுகாவலை அவர்களுக்கு தர வேண்டும். எதிரிகளாக இருக்கக்கூடிய இந்த யூத சமுதாயத்தை அல்லாஹ் அழிக்க வேண்டும் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். ஏன் யூத சமுதாயத்திற்காக அவர்களுக்கு எதிராக நாம் துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, மிக மோசமானவர்கள், மிக மோசமானவர்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா யூதர்களை குறித்து தான் மிக மோசமானவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லியிருக்கிறார்.
அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு இழிவுதான் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே பேசுகிறான். துரிபத் அலைஹிம் தில்லத்து ஐனமா சுகிஃபு, அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் மீது இழிவு சாட்டப்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா யூதர்களை குறித்து குர்ஆனிலே பேசுகிறான். ஏன் அவர்கள் அப்படி இழிவு சாட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தன்னுடைய நபியை அவர்கள் மதிக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய நபியாக இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொஞ்சம் கூட அவர்கள் மதிக்கவில்லையே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னென்ன தொந்தரவுகள் கொடுக்க முடியுமோ அத்தனை தொந்தரவுகள் கொடுத்தார்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே பனி இஸ்ரவேலர்கள் என்பதாக சொல்லுவார். அந்த பனி இஸ்ரவேலர்கள், அந்த யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு வந்து அமெரிக்கா உதவி செய்து, அமெரிக்கா எந்த நாடுன்னு சொல்லுங்க? அமெரிக்கா எந்த நாடு? கிறிஸ்துவ நாடு. கிறிஸ்துவ நாடு. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அவர்கள் கடவுளாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிறிஸ்துவராக அவருடைய பார்வையிலே பார்க்கப்படுகிறார்கள். நம்முடைய பார்வையிலே அவர்கள் ஒரு நபி. கிறிஸ்துவர்களுடைய பார்வையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். அந்த ஈசாவை கொன்றது யார்? இதே யூதர்கள் தான். அவர்களுடைய கணக்கிலே, நம்முடைய கணக்கிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யப்படவில்லை? கொல்லப்படவில்லை, சிலுவையில் அறையப்படவில்லை. அல்லாஹ் தெளிவாக திருமறையை சொல்லுகிறான், ஒமா கத்தலூஹு, அவர் கொல்லப்படவில்லை, ஒமா சலபூஹு, அவர் சிலுவையிலே அறையப்படவில்லை, வலாக்கின் சுப்பிகலஹும், மாறாக அவர்களுக்கு அது மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை காண்பிக்கப்பட்டது என்று அல்லாஹ் பேசுகிறான். அந்த நேரத்தில் வேற ஒருத்தன் வந்தான், அவனை பிடிச்சி சிலுவையில் அடிச்சு கொலை செஞ்சுட்டாங்க. அவனை தான் இது வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வரைஞ்சு இவர்தான் கிறிஸ்துவர், இவர்தான் இயேசு கிறிஸ்து என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பார்வையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவில்லை என்றாலும் கூட அவர்களுடைய பார்வையிலே இயேசு என்பவர் கொல்லப்பட்டிருக்கிறார். யாரால் கொல்லப்பட்டிருக்கிறார்? யூதர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த யூதர்களுக்கு இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவ நாடு அமெரிக்கா, அந்த நாடு உதவி செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யூதர்களும் கிறிஸ்துவர்களும் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் பரம விரோதிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வகாலத்தில் யஹூது லைசத்தின் நசாரா வகாலத்தின் நசாரா லைசத்தில் யஹூது. யூதர்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்வார்களாம், எங்களை போன்று சிறந்தவர்கள் யாரும் கிடையாது என்பதாக. கிறிஸ்தவர்கள் யூதர்களை பார்த்து சொல்வார்களாம், எங்களை போன்று யாரும் சிறந்தவர்கள் கிடையாது என்றெல்லாம் பேசிக் கொள்வார்களாம். ஆனால் இப்படி எதிரும் புதிருமாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக இன்றைக்கு எந்த இடத்துல வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி இவர்கள் எல்லாம் ஒரு இடத்திலே வந்து ஒரு அணியிலே வந்து நிற்கிறார்கள். இதையும் குர்ஆனிலே, இதையும் ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இஸ்லாமியர்கள் ஒரு சுஃப்ராவிலே வைக்கப்பட்ட உணவு தட்டை போன்று பயன்படுத்தப்படுவார்கள்.
சுஃப்ராவை வந்து விரிச்சிட்டு அதில் உணவு தட்டு வைக்கப்படுகிறது. அதில் 4 பேர் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. அந்த 4 பேர் என்ன செய்வாங்க, 4 பக்கத்துலேருந்து கை வச்சு எடுத்து சாப்பிடுவாங்க. அது மாதிரி இஸ்லாத்தை வந்து நடுவில் வச்சிருவாங்க. எல்லா நாடுகளும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி நீங்கள் வாங்க, இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி நீங்கள் வாங்க என்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். இது கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் நடைபெறும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சாட்சாத் இதை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு கைகோர்த்து கொண்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்றைக்கு பலஸ்தீனத்தை இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் மிகுதமாக இருக்கக்கூடிய, அதிகமாக இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் மிக அதிகமாக செல்வத்தில் இருக்கிறோம், அதிகமான நாடாக இருக்கிறோம் என்றெல்லாம் மாத்தட்டி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் இன்றைக்கு வாய்ப்புத்தி மோடுகளாக இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த யூதர்கள் இருக்கிறார்களே, பாரபட்சமே பார்க்க மாட்டார்கள். வரலாறு சொல்லுகிறது, யாரையும் அவர்கள் வைத்து பார்க்க மாட்டார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அழிந்து விட்டால் அடுத்து அவருடைய பார்வை கிறிஸ்தவர்களின் பக்கம்தான் செல்லும். இது அவருடைய ஒரு யூத பார்வை. அது அவர்கள் அப்படித்தான் வரலாறு முழுக்க மிகப்பெரிய ஒரு மோசடியை செய்து வந்திருக்கிறார்கள். வரலாறு முழுக்க அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான், இவர்களுடைய வார்த்தையை நீங்கள் நம்பாதீர்கள். யூதர்களை குறித்து அல்லாஹ் பேசும்போது என்ன குர்ஆனிலே சொல்கிறான் என்று சொன்னால், யூதர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு வாக்கை கொடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த வாக்கை காப்பாற்ற மாட்டார்கள், வாக்கை மீறுவார்கள், நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். இதுதான் யூதர்களுடைய லட்சணம் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். வரலாறு நெடுக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் யூதர்கள் மோசடி தான் செய்திருக்கிறார்கள். யூதர்கள் மிகப்பெரிய ஒரு சதிவலையைத்தான் செய்திருக்கிறார்கள். யூதர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக வரலாறு முழுக்க நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் செயல்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் மதீனால இருக்கும்போது யூதர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தார்கள். ஆனால் அந்த யூதர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்புக்கு ஏற்றவாறு அவர்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளவில்லை. பின்னால் ரசூலுல்லாஹ்வுக்கே சதி செய்தார்கள். அன்புமிக்க வரலாற்றில் பாருங்க, ஏன் யூதர்கள் சபிக்கப்பட வேண்டும் என்பதாக நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் ரசூலுல்லாஹ்வே கொல்வதற்கு முற்பட்டார்கள். நம்முடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி முற்பட்டவர்கள் தான் இந்த யூதர்கள். வரலாற்றில் பார்க்கலாம், லபீத் இப்னு ஆசம் என்று சொல்லக்கூடியவன் அவன் ரசூலுல்லாஹுக்காக வேண்டி சூனியம் செய்கிறான். அந்த சூனியத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டார்கள். தெளிவான ஹதீஸ் இருக்கிறது, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சூனியம் எல்லாம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது, அதெல்லாம் கிடையாது என்று சொல்லக்கூடிய கூட்டம் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. அதனுடைய விளைவாகத்தான் அல்லாஹ் தஆலா குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பின் நாஸ் என்ற இந்த இரண்டு சூறாவை அல்லாஹ் தஆலா திருமறையிலே இறக்கினான். ரசூலுல்லாஹுக்கு குணமளிப்பதற்காக வேண்டி, சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி அந்த சூனியத்திற்கு மருந்தாக அல்லாஹ் தஆலா இந்த இரண்டு சூறாக்களை இறக்கினான். என்ன நடந்தது? லபீத் இப்னு ஆசம் ரசூலுல்லாஹுக்கு சூனியம் வைக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில காலங்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், தான் என்ன செய்கிறோம் என்பதே ரசூலுல்லாஹுக்கு தெரியாது.
ஏதோ ஒன்று செஞ்சிருப்பாங்க, நான் இதை செஞ்சேன் என்பதாக சொல்லுவார்கள். செய்யாததை சொல்வார்கள், செய்ததை சொல்ல மாட்டார்கள். இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய நிலை இருந்தது. அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடன் இருந்திருக்க மாட்டார்கள், ஆனால் நேற்று தானே உன்னுடன் நான் இருந்தேன் என்பதாக சொல்வார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. சூனியத்துடைய நிலை என்ன தெரியுமா? பைத்தியம் பிடிக்க வைத்து விடுவார்கள். இதுதான் சூனியத்துடைய நிலை. பைத்தியம் பிடிச்சு அவன் பித்து பிடிச்சு நல்லா தெளிவா இருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒன்று வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு சொன்னா, அவன் பைத்தியம் பிடிச்சு நல்ல தெளிவான மனுஷன், நல்ல ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு சென்று கொண்டிருப்பான். அவனை எப்படியாவது கீழே இழுத்து விடணும்ல, அதுக்காக வேண்டி இப்படி சில பேர்கள் செய்வது உண்டு. ஆனால் இது ஹராம், செய்யக்கூடாது, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் சூனியம் செய்கிறாரோ அவர் நாளைக்கு கண்டிப்பாக நரகத்திலே புகுவார் என்றெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு என்ன இருக்கிறது? லபீத் இப்னு ஆசம் ரசூலுல்லாஹுக்காக வேண்டி சூனியம் வைக்கிறான். சில நேரங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்ன நிலையில இருக்கிறோம் என்றே அறியவில்லை. ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வருகிறார்கள். ஆயிஷாவே, நான் எதற்கு விடை தேடிக்கொண்டிருந்தேனோ அதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கு விடை கொடுத்து விட்டான் என்று சொல்கிறார்கள். என்ன யார் ரசூலுல்லாஹ் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதுவரைக்கும் நான் அப்படி இப்படி பேசிட்டு இருந்தேன்ல, அதற்கு என்ன எனக்கு செய்யப்பட்டிருக்கு என்பதாக எனக்கு கனவிலே காட்டப்பட்டது. நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். என்னுடைய தலைமாட்டிலே ஒரு மலக்கு உட்கார்ந்திருந்தார், கால் மாட்டிலே ஒரு மலக்கு உட்கார்ந்திருந்தார். இந்த இரண்டு மலக்குகளும் பேசிக் கொள்கிறார்கள். கால் மாட்டிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த மலக்கு தலை மாட்டிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த மலக்கிலே கேட்கிறார், இந்த ரசூலுக்கு என்ன ஆனது என்பதாக கேட்கிறார். அப்ப தலையிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய, தலைமாட்டிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த ரசூல் அந்த மலக்கு சொல்கிறார், இந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பனு சுரைக் என்று குலத்தை சார்ந்த லபீத் இப்னு ஆசம் என்பவன் என்ன செய்கிறான்? சூனியம் வைத்திருக்கிறான். எதை வைத்து சூனியம் வைத்திருக்கிறான் என்பதாக கால் மாட்டில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு கேட்கிறார். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. எதை வைத்து சூனியம் வைத்திருக்கிறான் என்பதாக கேட்கிறார்கள். இப்ப தலைமாட்டில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு சொல்கிறார்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சீப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த சீப்பை வைத்தும் சுருக்கு முடி இருக்கு, சிக்கு முடி இருக்கு பாத்தீங்களா. நம்ம அதனாலதான் வீட்டில் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த முடியெல்லாம் தூக்கி வெளியே போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. நகத்தை வெட்டி வெளியே போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. முடியை வெட்டி நீங்க என்ன செய்யுங்க, முடியை வந்து சீவிட்டு அதை வெளியே போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த சுருக்கு அந்த சிக்கு முடியிலேயும் அந்த சீப்பையும் வைத்து மூன்றாவதாக பேரித்த மரம், அந்த பேரித்த மரத்தினுடைய இந்த பாலை, இந்த மூன்றையும் எடுத்து என்ன செய்கிறார்கள், அவருக்கு சூனியம் வைத்து ஒரு கிணற்றுக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு மலக்குகளும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு கிணத்துக்கு கீழே ஒரு பாறைக்கு, ஒரு கிணத்துக்குள்ள ஒரு பாறைக்கு கீழே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க கனவுல பாத்தீங்களா யார் ரசூலுல்லாஹ் என்பதாக ஆயிஷா கேட்கும் போது, நான் பார்த்தேன். அது எப்படி இருந்தது என்று சொன்னால், இரத்த கலரில் இருந்தது. அந்த குங்கும பூவை வந்து நம்ம வந்து தண்ணியில் தெளிச்சு விட்டோம்னு சொன்னால் என்ன கலரில் இருக்கும், அது மாதிரியான கலரில் அது வைக்கப்பட்டிருந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, நீங்கள் அந்த கனவுல காட்டப்பட்ட போது அதை இறங்கி வெளியே எடுக்கிறதுக்குரிய முயற்சி எடுத்திருக்கலாம்ல என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்குரிய ஒரு வேலையை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுக்கவில்லை, அல்லாஹ் தஆலா அதிலிருந்து என்னை பாதுகாத்து விட்டான், இனிமேல் நான் பாதுகாக்கப்பட்டு விட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் இந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூராவும் குல் அஊது பி ரப்பின் நாஸ் என்ற அந்த சூராவும் இறங்கி இதை தினமும் ரசூலுல்லாஹ்வை நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய வசனங்களை இறக்கினான். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்தார்கள் கடைசி காலம் வரைக்கும். ஆனால் ரசூலுல்லாஹ்வுக்கு அதனுடைய தாக்கம் இருந்தது என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். ஓதிக்கொண்டிருந்தார்கள், அதனுடைய அந்த பவர் குறைந்ததே தவிர ஆனால் கடைசி வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்தது. பொதுவாக எங்கள் ஹஸரத் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது செய்யப்பட்டது என்று சொன்னால் அது கடைசி காலம் வரைக்கும் இருக்கும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்தது. ரசூலுல்லாஹ் வந்து கடைசி மரண படுக்கையில் இருக்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹுடைய மடியில படுத்திருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த சூனியம் வைக்கப்பட்டதனுடைய அந்த நிகழ்வை நான் இப்பொழுது என்னுடைய நாக்கிலே உணர்கிறேன். இது ஒன்று. ரெண்டாவது ஒரு நிகழ்வும் நடைபெற்றது. என்ன நிகழ்வு என்று சொன்னால் ஹைபர் யுத்தம். அந்த ஹைபர் யுத்தம் வெற்றி கொள்ளப்படுகிறது. அப்ப யூத பெண்மணி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து ஹைபர் யுத்தத்தில் வெற்றி பெற்று விட்டீர்கள், உங்களுக்கு நான் உணவு பரிமாற வேண்டும், உங்களுக்கு விருந்தளிக்க வேண்டும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் சுவைத்து வந்திருக்கிறீர்கள், அதனால உங்களுக்கு உணவை நான் சுவைக்க வைக்க வேண்டும் என்பதாக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாவை விருந்து அழைக்கிறாங்க. யார் அழைத்தாலும் ரசூலுல்லாஹ் விருந்தை மறுக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் விருந்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாவுக்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பொரித்த ஆட்டுக்கறியை ஆட்டிறைச்சி என்ன செய்யறாங்க, எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ரசூலுல்லாவும் பக்கத்துல இருந்த பிஷிர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியும் அதை சாப்பிட்றாங்க. இது ஒரு யூத பெண்மணி அந்த வேலையை செய்கிறார். ரசூலுல்லாவும் சாப்பிட்றாங்க, அந்த பிஷிர் என்ற அந்த சஹாபியும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கொஞ்ச நாள்லயே அந்த பிஷிர் என்ற அந்த சஹாபி என்ன செஞ்சிடறாங்க, வஃபாத் ஆகிடுறாங்க. அதனுடைய தாக்கம் தாங்க முடியாமல் வஃபாத் ஆகி விடுகிறார்கள். அதுல விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த விஷத்திலிருந்து பாதுகாவலை தந்தான். ரசூலுல்லாஹ்வுடைய தனி பேரன்மையின் காரணமாக அல்லாஹ் தஆலா பாதுகாவலை தந்தான். இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு கடைசி நேரத்தில் சொல்றாங்க, இந்த ரெண்டினுடைய நிகழ்வும் எனக்கு இப்பொழுது மரண படுக்கையில் இருக்கும்போது இந்த ரெண்டும் எனக்கு வந்து போகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி எல்லாம் யூதர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக வந்து என்ன செய்தார்கள், நிறைய சதி வேலைகளை செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கே செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு உணவுல விஷம் வைத்திருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செஞ்சிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு எதிராக நாம் கண்டிப்பாக பத்துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் பலஸ்தீன மக்கள் படக்கூடிய அந்த அவதி இருக்கிறது சாதாரணமான அவதி அல்ல. ஐயா தான் ஏற்கனவே நான் சொன்னேன், நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய கண்ணுக்கு முன்பாக கொண்டு வாருங்கள், நம்முடைய பிள்ளைகளை நமக்கு பக்கத்திலே கொண்டு வாருங்கள். நம்முடைய பிள்ளைகளை இப்படி நாம் உணவின்றி தவிக்க விடுவோமா? யோசித்து பாருங்கள்.
ஒரு வேளை கூட உணவு இல்லாமல் தவிக்க விட மாட்டோம். என்ன வேணாலும் கேட்டால், என்ன கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்கிறோம். அந்த பிள்ளைகள் எதை விரும்பினாலும் வாங்கி கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே தான் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கிறோம். ஆனால் தினமும் அந்த இஸ்ரேலுடைய அந்த குண்டு மழையால் பொழியப்பட்ட அந்த காசாவிலேயும் பலஸ்தீனத்திலேயும் வாழக்கூடிய அந்த பச்சிளம் குழந்தைகள், அங்கே வாழக்கூடிய மக்கள் எல்லாம் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக கண்டிப்பாக நாம் துவா செய்ய வேண்டும். பலஸ்தீன மக்களுடைய, காசா மக்களுடைய அந்த பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே மாநில ஜமாத் உலமா சபை நமக்கு ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு மாதம் முழுக்க ஃபஜ்ருடைய தொழுகையிலே குனூத்தை நாசிலாவை ஓதி வாருங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிவாசலிலும் இன்ஷா அல்லாஹ் ஓதப்படும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசலுக்கும் இன்ஷா அல்லாஹ் இது ஓதப்படும். நாம் தொடர்ந்து இதை ஓதி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். ரசூலுல்லாஹ் இதற்கு நம்ம வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த குனூத்தை நாசிலாவை ஓதி எதிரிகளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள். அதையும் நாம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த பலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வானாக. அவளுக்கு தன்னுடைய தனி பெரும் கருணை அல்லாஹ் தஆலா செலுத்துவானாக. எல்லா விதத்திலையும் அல்லாஹ் தஆலா அவளுக்கு உதவி செய்வானாக என்று வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.